நெட்ட, இனிமே நீ என் மூஞ்சிலே முழிக்காத டி.
என்ன கோபம் வந்தால் நெட்ட, பாசமாக இருந்தால் நெட்டமாவா?
என்ன ஆச்சு?
பிள்ளை எப்படிங்க அத்தை பாட்டி?
எவ்வளவு மரியாதையா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டாங்க. ஆனா நீ அங்க வந்து பண்ண காரியம் சி, சகிக்க முடியல. அவங்க முன்னாடி ஆடுறதும் பாடுறதும், நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
என்ன ஆச்சு? விருந்துக்கு தானே போனியோ?
இங்கே பாருங்க அத்தை பாட்டி, விருந்துக்கு போனோம். அவங்க எம்டி புருஷனும் பொண்டாட்டி உட்காந்துருந்தாவோ, பேச்சு கொடுத்தாங்க. நான் போகிறத வழியில் கீதா அக்காவையும் கூப்பிட்டு போயிட்டேன் எங்கள் அக்கான்னு சொல்லி. அந்த அக்காவும் ஆசைப்பட்டாங்க, பெரிய பெரிய வீடுகளெல்லாம் பார்த்தது இல்லையா. உடனே சரின்னு கூப்பிட்டு போயிட்டு அங்கே இருந்தோம். அவங்க பேச்சு கொடுத்துட்டே இருந்தாங்க. நாங்கள் எங்கள் திறமையை வெளிப்படுத்துகிறோம்னு சொல்லி டான்ஸ் ஆடணும். அப்புறம் பேய் மாதிரி கண்ணெல்லாம் வச்சு காட்டினேன்.
<laughs> கொக்கரக்கோ குமாங்கோ, இவளை போய் கூட்டு போவியா? இருக்கிற கொஞ்ச நஞ்ச மான மரியாதையும் வாங்கி விடுவாளா இவ?
யோ அத்தைப்பாட்டி, எரியுது தீயில எண்ணெயை ஊற்றி கொடுத்தியோ?
நீலாம் ஒரு பொம்பளையாட்டி உன்னையெல்லாம் கூட்டு போயிருக்கான் பாரு. அங்க போய் ஆடவும் பாடவும், சி, ஆளு மண்டையும் பாரு.
ஏற்றி கொடுத்தீங்களா? இருங்க, தாத்தா கிட்ட சொல்லி ஸ்கேலை கொண்டு அடிக்க சொல்லுதேன்.
உன்னால எனக்கு எவ்வளோ அசிங்கமா போச்சு தெரியுமா? நாளைக்கு கண்டிப்பா என்னை ஏதாவது சொல்லுவாரு. பொய் பொய்யா சொல்ற, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கங்க, 1 லட்சம் சம்பளங்கிற, என்னை என்ன நினைப்பாரு? இவன் எல்லாத்தையும் மறைச்சிட்டான்னு தானே நினைப்பாரு. இல்லை நாளைக்கு நான் போய் என் ஒய்ஃப் சொன்னதெல்லாம் போய் அவ ஒரு ஃப்ராடுன்னு சொன்னாலும் எனக்கு தான் கேவலம்.
அது ஏதோ ஒரு ஃப்ளோவில் அடிச்சு விட்டப்ப என்னம்மா உங்களுக்கு?
நீ நம்ம என் மூஞ்சிலே முழிக்காத. என்கிட்ட நீ பேச வந்தேன்னு வச்சுக்கோயேன், கழுத்தை பிடிச்சி நெரிச்சு வீசிடுவேன்.
ஏ பேதியில் போகிற ஆளு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு வீசிடுவாராம?
ஆமா, என்கிட்ட வந்து பேச்சு கொடுத்தனா உண்மையிலேயே உன் கழுத்தை பிடிச்சி சங்க பிடிச்சி நெரிச்சு தூக்கிடுவேன்.
ஏ கடவுளே கடவுளே கடவுளே, இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? கெட்டுன பொண்டாட்டி கழுத்தை பிடிச்சி சங்கு பிடிச்சி நெரிச்சிருவேன்னு சொல்லுதானே. இவன்லாம் ஒரு மனுஷனா? சோடாபட்டி மூஞ்சி.
ஆ, இவ பெரிய ஐஸ்வர்யா ராய். உனக்கே 5 வயசுல கண்ணு சரியா தெரியல தானே கண்ணாடி போட்டு தெரியுற.
இங்கே இருங்க, என் கண்ணாடியை பற்றி என்னை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
இங்க பாரு, தேவையில்லாம வளவளன்னு பேசிட்டு இருக்காத. இனிமேல் என்கிட்ட நீ பேசக்கூடாது. நானே உன்கிட்ட வந்து பேசுற வரைக்கும் நீ பேசக்கூடாது. அதே மாரி நீ வந்து பேசுனேன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
உங்கள் சௌரியத்துக்கெல்லாம் பேசாமல் இருக்க முடியாது. நான் கண்டிப்பாக வந்து பேசிக்கிட்டே இருப்பேன்.
ஏன் அவன் தான் பேசக்கூடாதுன்னு சொல்லுதாம்ல, உனக்கு என்ன டீ? பேசாம கடையேன்.
இது சரியான பயங்கரமான கிழவி. அது மகா மட்டும் புருஷன்கிட்ட சண்டை போடக்கூடாதான், சேரணும்னு ஆசைப்படும். ஆனால் நான் என் புருஷன்கிட்ட சண்டை போட்டு பேசாமல் இருக்கணும்னு நினைக்கும். விளங்காத கிழவி.
என் மெண்டல் பொம்பளை, அவன் தான் வேண்டாம் பேசாத பேசாம விட்டு தொலைய, ஒரு 2 நாள் கழிச்சு பேசி தொலையம்மா.
அத்தை பாட்டி, நான் உன்னை வன்மையாக கண்டிக்கிறேன், என்கிட்ட பேசாத.
எப்படியோ ஒளிஞ்சு போ.
பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது, இல்லைன்னா வீட்டை விட்டு விரட்டிடுவேன். ஆஃபீஸ் போகிறதுக்கே வெக்கமா இருக்கு. சை, எதுக்கிட்டி மெண்டல் என்னை இப்போ மிதிச்ச?
என்கிட்ட ஒழுங்காக பேசுங்க.
சீ, சைக்கோ பொம்பளை.
என்கிட்ட பேசலைன்னா நான் சும்மாவே விடவே மாட்டேன், விடவே மாட்டேன்.
பின்னாடியே போ, இன்னைக்கே சங்க நெரிச்சு தூக்கட்டும். அழகு போல பிள்ளைய விட்டுட்டு அவன் கூட சண்டை போட்டு தெரியுதா? இந்த பிள்ளை கூட விளையாண்டாலே நேரம் போறதே தெரியாது. ஆளும் மூஞ்சியும். ஏங்க ஏங்க இங்க பாத்தியில இவங்க சண்டைய?
என்ன செல்லம்மா, என்னாச்சு?
ஆ, நாசமா போச்சு. போனையே நோண்டிட்டு கிடக்குதா லைக். ம்.
எம்மா, இவ்வளோ புக்கையும் படிக்கணுமா பரீட்சைக்கு?
நல்லா படிக்கணும் சூர்யா, அப்பதான் நல்லா கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போக முடியும். மெயின் வேணோய். எம்மாடி இங்க பாருங்க, சோரியத்தான் கடந்து படிச்சுட்டு கிடக்காரு.
இருளி வாட்டி.
இல்லாயி, என்னம்மா ஒரு வாரமா வீட்டு பக்கமே வரல? மூக்கத்தோய், எங்க அம்மா கேரளாக்கு பிச்சை எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாவோ, அதனால நாங்க அங்க போயிட்டோம். ஒரு வாரம் நான் அங்க ரூம்ல இருந்தேன். எங்க அம்மா பிச்சை எடுத்துட்டு அதுக்கப்புறமா எனக்கு கொண்டு வந்து விட்டுட்டாவோ. ஏட்டி நீ படிக்கிறவ தானே, நீ எதுக்கிட்டே உங்க அம்மா கூட போற? மீன் மீனோய். எங்க அம்மா பாவம் ஒத்தையில கஷ்டப்படுவாத, நான் துணைக்கு போனேன். சொரியத்தான் என்ன பண்ணுதீரு?
ஏட்டி இருளாயி, நான் படிச்சுட்டு இருக்கேன் டி. எக்ஸாம் வருதுல செமஸ்டர்.
இங்கருமா இருளாயி, நம்ம குடும்பத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த பிச்சை கிச்செல்லாம் இருக்கக்கூடாது. அத்தைக்கு சுத்தமா பிடிக்காது. எனக்கும் தான் பிடிக்காது, எங்க அம்மைக்காக தான் போனேன். <laughs> நீயும் புக் ஏதாவது எடுத்துட்டு வந்து இவன் கூட சேர்ந்து படிக்கலாம்லாட்டி. எம்மா இவர் பேசிக்கிட்டே இருப்பாரு, இந்த ஆள் கூட என்னால படிக்க முடியாது. என் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா, நான் அவ வீட்டுக்கு போய் படிக்க போறேன். ஆமா ஆமா, அதுவும் நல்லதுதான். சரி, மாறி எங்கேயும் வச்சு பாத்தியாட்டி? மாறி பூரின்ட்டு அந்த மாறி எனக்கு சுத்தமா பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. <laughs> என் கண்ணுல என் செல்லம்ல மாறிதாமா உனக்கு சரியான ஜோடி. மூத்தவன் இருக்கும்போது இளையவனுக்கு கெட்டக்கூடாது, கொஞ்சம் ஒத்துக்கமா. அடுத்த மாசம் தேதி குறிச்சிருவோம். மேன் மேனோய். நீ இப்படியே புலம்பிக்கிட்டே இரு, நான் சோரியத்தனை தான் கல்யாணம் பண்ணுவேன். ஒரு நாள் மாலையும் கழுத்துமா வந்து நிக்க போறேன். <laughs> எப்பயாவது எடுப்பா, அந்த அளவுக்கு நீ போயிட்டியா? அப்போ நம்ம பேசிதான் ஆகணும் உங்க அம்மா கிட்ட. மூக்கத்தை நீ யாருக்கிட்டனாலும் பேசு, எனக்கு மாறிய பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. I love சொரியத்தான். <laughs>
Thank you Irulayi.
மூக்கத்தை என்ன போயிட்டாரே, எனக்கு நேராவது வேலை கிடக்கு வீட்டுல. பாத்திரத்துல எங்க அம்மா கழுவி போட சொல்லியிருக்காவோ. <laughs> ஏழை சொரியா, இந்த பிள்ளை இப்படி செய்தே, நான் என்ன செய்வேன்? கடல் மாதா.
கிளவி இங்க வாட்டி.
அத்தை நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன்.
வாடி வாடி வா, தமிழ்நாட்டின் மருமகளை எங்கள் குலவிளக்கு.
நல்ல சாம்பிராணி போடுறதால கிளவி.
அத்தை காலையில் சாப்பிட்டீங்களா அத்தை?
இல்லைம்மா, இனிமேதாம்மா சாப்பிடணும். நீ சாப்பிட்டியம்மா? தோசை இருக்கி, இட்லி இருக்கி, என்ன வேணும்?
அத்தை நான் பிரெட்டும் ஜாமும் எடுத்துக்கிட்டேன் அத்தை, நான் அங்கே போய் சாப்பிட்ருவேன்.
சரி சரி, அத்தை உனக்கு இன்னைக்கு ஒன்று வச்சு விடுதேன். என்ன அமைதியாரு.
அத்தை அன்னைக்கு நீங்கள் வச்ச போட்டு நல்லாவே இல்லை, பயமாக இருந்தது.
இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருப்பட்டி.
ஐயோ அத்தை, இது என்னது?
எட்டு, இது பேர் மண்டை ஓட்டு மாலட்டி. இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை போட்டால் உன்ட்ட பேய் பிசாசு எதுவுமே ஆண்டாது. காலேஜில் ஒருத்த உன்ட்ட வம்பளக்க முடியாது. நீ நல்ல பாடம் சொல்லி கொடுப்ப.
ஐயோ அத்தை, என்கிட்ட பேய் பிசாசு எப்போவுமே வராது, எனக்கு இது வேண்டாம்.
அத்தை சொன்னா கேட்கணும். காலேஜில் இதை போட்டுட்டு தான் நீ வேலை செய்யணும். இதை போட்டுட்டு தான் நீ பாடம் எடுக்கணும்.
இதை போட்டுட்டு காலேஜ் உள்ள நுழையும் போதே வாட்ச்மேன் அடிச்சு விரட்டிடுவான். அதையும் மீறி இவ கிளாஸுக்குள்ளே போனான்னா பிள்ளைகளுவ பூரா பயந்து ஓடிரும்.
ஐயோ அத்தை, நீங்க தான் பௌர்ணமியானா பைத்தியம் முடிச்ச பேய் மாதிரி கடந்து ஆடுவீங்க. இது உங்களுக்கு தான் நல்லா இருக்கும். ஆ அழகா இருக்கீங்க. இதை நீங்களே போட்டுக்கோங்க அத்தை, உங்களுக்கு அழகா இருக்கு. கிளடி சுடுகாட்டு மண்டை ஓட்டை கொண்டு போட்டு விடுதா. போ ரோட்டுக்கு போ. அப்படியே சுடுகாட்டில் பிணம் திங்கிறவ மாதிரியே இருக்க. அன்னைக்கு என்னடானா பொட்டு வச்சு விடுதா, இன்னைக்கு இப்படி பண்றா வேச கிளவி.
மதுமா மதுமா உனக்கு தாம்மா நல்லா இருக்கும் இல்லம்மா. பேதியில போறவ என் காலத்துல போட்டு விட்டு போயிட்டால.
உனக்கு ஏன் இந்த மானங்கெட்ட பொழப்பு? ஏன் இப்படி அலையுத அடுத்த பிள்ளைகள கேவலப்படுத்துறதுக்கு? நீயும் ஒரு பையனுக்கு தாய் தானே, பேய் மாதிரி நடந்துக்கிற. அந்த பிள்ளை உன்னை என்ன பண்ணுச்சு? அந்த பிள்ளைய கண்ணிலே காண விடாம இப்போ அதுக்கிட்ட பேசி பேசி முதுகில் குத்துதியோ? ஆ, பிடிக்காம ஒதுங்கிறத கூட ஏற்றுக்கிடலாம், மூஞ்சிக்கு நேரம் சண்டை போடுறத. ஆனால் இப்படி பிடிச்ச மாதிரி நடிச்சு நடிச்சு முதுகில் குத்துறவங்களுக்கு மன்னிப்பே கிடையாதும்மா. சி.
என்ன கிழவா வாய் ரொம்ப நீளுது. ஆ, ஆ.
என்ன சுத்தி கழுத்துல மண்டை ஓடு, காலையில எங்க போய் ஆட போற?
எதுக்கு ஆடணும்? இது வேற ஒரு டிராமால நடிக்க.
இந்த வயசுல என்ன டிராமால சித்தி நடிக்க? சரி என்னமோ தெரில. சரி இன்னைக்கு இடத்த பக்கம் ஒரு ஆள் வாரேன்னு இருக்காரு, நான் போய் என்னன்னு பார்க்க.
வைக்கவே வேண்டாம், தேவையில்லாம இத.
நேராயிட்டு சீக்கிரமா போகணும். இந்த ஆளாவது முடிக்குதான்னு பார்க்கணும்.
சே, இன்னைக்கு தப்பிச்சிட்டாளே.
இந்த கிழவனுக்கு பயந்து பயந்து மாடியில மாடியில வந்து நிற்க வேண்டியதா இருக்கு. சரி பெரிய சிறையளவா இருக்கப்பா, ஒண்ணுனா கேட்டு தொந்தரவு பண்ணதா இருப்பா. வயிற்றுல அங்க எங்கதான் இடம் இருக்கா? வயிற்றுல பானை இருக்காருன்னு தெரியலாம தின்னுட்டே இருக்காரு. தின்னுட்டு போட்டோம் தப்புல குறையால சொல்லுதாரு. ஐயா இங்க என்ன தண்ணி டேப்பு திறந்து விட்டுருக்காவோ? யாரு பார்த்த வேலை? இந்த கிழவன் தான் அந்த வேலையை பார்த்துருக்கணும். சரி
பங்கிமா பங்கிமா,
யாத்தாடி பின்னாடி தான் வந்து நிக்காரு போல. பங்கி சொங்கின்னு யார் இவரை பட்ட பேர் வச்சு கூப்பிட சொன்னா பங்கஜன்னு கூப்பிட வேண்டியதானே. ஆ என்ன மாமா?
தண்ணியை நான் தான் திறந்து விட்டேன், ஆஃப் பண்ணிடாத. நல்ல மாடி பூரா தண்ணி கெட்டினாதான் வீட்டுக்குள்ள நல்ல குளு குளு குளுன்னு இருக்கும்.
மாமா மாடி பூரா தண்ணியை கட்டி வச்சீங்கன்னா வீடு குளு குளுன்னு தான் இருக்கும். ஆனா வீடு என்னத்துக்கு ஆகும்? தண்ணி இறங்கி வீடு ஒண்ணுத்துக்கு ஆகாம போயிரும். இன்னும் லோனே முடியல.
அதெல்லாம் நீ கவலையே படாத, நான் இருக்க முல்லாட்டி.
ஆமா அப்படியே லோனுக்கு துட்டு கொடுத்து கிழிச்சிருவாரு. எதுக்கு மாமா மேல வந்தீங்க? வயசான காலத்துல படிக்கட்டுல ஏறி கீழே கீழே விழுந்து ஒல்லாட்ட ஒண்ணாயி மூக்குல கீழே அடிச்சுட்டு போய் சேர்ந்துட்டீங்கன்னா என்ன செய்ய முடியும்?
நாளா நல்ல பலனோட இருக்கம்மா, ஒண்ணுமே செய்யாது. ஆமா சரி, இந்த பொட்டு நான் வச்சிருக்கேன் பத்திய குங்கும பொட்டு, அது காலியாக போகுது. நீ நல்ல பெரிய பொட்டா வச்சிருக்கிய, எங்க இருக்கு குங்குமம்?
அது சாமி வச்சிருக்கோம்ல பூஜை இது, அதுலதான் இருக்கு, எடுத்து வச்சுக்கிடுங்க.
பங்கிமா, இன்னைக்கு எனக்கு நண்டு குழம்பு வச்சு கொடுப்பியா? நண்டு குழம்பு, நண்டு ரசம், நண்டு பொரியல், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு கூட்டு.
இம்புட்டும் தின்னா என்னத்துக்கு ஆகும்? 75 வயசுல இப்படி தின்னீங்கன்னா வயிறு வெடிச்சிட போகுது.
நமக்கெல்லாம் அப்படி ஆவே செய்யாதுமா. சரி, அவனுக்கு போன் அடிச்சு நண்டு வாங்கிட்டு வர சொல்லிரு.
இது நம்ம துட்ட திண்ணலிக்கு தான் வந்திருக்கு போல தெரியுது.
பங்கஜக்கா, ஏ பங்கஜக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கியோ?
எம்மாடி, இது யாரு கொட்டடிக்கிற தாத்தா?
ஏட்டி சும்மாரு சும்மாரு, அது எங்க மாமனார்ட்டி கொட்டடிக்கிற தாத்தா இல்ல.
யார் இந்த சிலுப்பட்டீங்க?
மாமனாரா? உங்க மாமனார் மாமியாரும் செத்து போயிட்டார்ல, இவர் எங்க சுடுகாட்டுல இருந்து வந்தாரோ?
ரொம்ப ஓவரா பேசுதால இந்த சைனா மூஞ்சிக்காரி.
யாருக்கு அந்த குரங்கு வித்த ஆளு?
சு சு சும்மா இருப்பாது எங்க மாமனாரு.
என்னது மாமனார் மாமனார்னு? யார் இது கொட்டடிக்கிற தாத்தா கூட்டத்துக்கு மாமனார் மாமனார்னு இருக்காங்க? உங்களுக்கு மெண்டலா?
ஹேய், நான் மாணிக்கத்துக்கு பெரியப்பா, பங்கிக்கு நான் மாமனாரு.
பங்கி சொங்கியா? அது யாருக்கா பங்கி? உங்க வீட்டில் பங்கின்னு எதுவும் நாய் வளர்க்கலா?
ஏட்டி என்னைய தாண்டி அவர் அப்படி கூப்பிடுதாரு.
இங்க இரு தாத்தா, பங்கி பிங்கிலாம் சொல்லக்கூடாது. அவங்க பேரு பங்கூஸ் இல்லைன்னா பங்கஜம். அது என்ன பங்கி?
நீ யாருட்டி? அதிகாரம் பறக்கு மண்டை பிடிச்சி இழுத்தேன்னு வச்சுக்கயேன், உன் ஒட்டு முடியெல்லாம் கையில வந்துடும்.
ஏய் மெண்டல் கிழவா, ஒட்டு முடி கிட்ட முடியலன்னா உன் குறுந்தாடியை பிடிச்சி எரிஞ்சு விடும் பாத்துக்க. யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? ஆளும் மூஞ்சியும் பாரு. ஆ, நீ வந்து உங்க ஊர்ல பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா எங்க ஏரியால நாங்க தான் பெரிய ஆளு. எங்களை தாண்டி எதுவும் நடக்காது.
கல்யாணம் ஆயிட்டா?
கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளை இருக்கு.
பாவம் இவ புருஷன் இந்த பின்னாடி நிக்கலாம், அவ புருஷனும் பாவம்.
மாமா அவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சும்மா பேசிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு நண்டு குழம்பு தானே வேணும், நான் வச்சு தரேன், நீங்க கீழே போங்க. வயசான காலத்துல ஒன்னாட்ட ஒண்ணு எங்கேயாவது இடிச்சு மூக்கு கேட்க உடைச்சிடாதீரு.
இவளுக்கு கூட ரொம்ப சேராதம்மா, உன்னை கெடுத்து போடுவாளுவோ. சரியான ரவுடி பொம்பளைலு.
எங்க இரு தாத்தா, எங்களெல்லாம் பத்தி பேசுறேன்னு வச்சுக்கோயேன், ஊருக்குள்ள நிம்மதியா இருக்க விட மாட்டோம்.
ஆமா, இவ பெரிய ரவுடி போட்டி.
என்ன பங்கஜக்கா ஓவரா பேசுறாரு அந்த தாத்தா, குரங்கு வித்த தாத்தா.
நீ வேற ஏன்டி எரிச்சலை கிளப்பிட்டு இருக்க? நானே இந்த கிழவனோடி கிடந்து போராடிக்கிட்டு இருக்கேன். வேளா வேலைக்கு அதை கூட இதை கூடன்னு கோட்டல ஆர்டர் பண்ற மாதிரி பண்ணிட்டு கிடக்காரு. என்னைக்கு தான் போக போறாரோ தெரியல, எரிச்சலா இருக்கப்பா.
அதுக்கு ஈஸி வழி இருக்கு. வாய்க்கு ருசியாக செஞ்சு போட்டிங்கன்னா உங்ககிட்ட ஒன்று ஒன்றா தான் கேட்டு கிடப்பாரு. டேஸ்ட்டே இல்லாமல் வைங்க. அதாட்டு உப்பள்ளி போட்டுருங்க, உரப்பள்ளி போட்டுருங்க. அதுக்கப்புறமா ருசியே இல்லாமல் சும்மா தண்ணி மாதிரி வச்சு கொடுங்க. அவர் உங்கள்கிட்ட கேட்கவே மாட்டார். அவரே ஹோட்டலில் போய் சாப்பிட்ருவாரு.
சாப்பாடு பொருள் அப்படி வீணடிக்க மனசு வர மாட்டி, நம்மளும் சாப்பிடணும்ல. அப்படி வீட்டுக்கு வந்தவங்களுக்கு அப்படியே செய்வாங்க, கொடுமை பண்ணுவாங்களோ. உன் பேச்சக்கிட்ட ரொம்ப ஆக்கமா தான் இருக்கும்பா.
அப்ப சமையல் பண்ணி சாவுங்க.
ஆமா, ரெண்டு பேரும் ஒரு காசுக்கு ஆக மாட்டாளுங்க. இவளுக்கு அவ அக்கா மாரி தான்.
எக்கா, பாபுவோட எம்டி வீட்டுக்கு சாப்பிடைக்கு கூப்பிட்டுருந்தாங்கக்கா. நானும் இந்த அக்காவை கூப்பிட்டு போயிட்டேன் எங்கள் அக்கான்னு சொல்லி. நாங்கள் அங்கே கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் ஆடி கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருந்தோமா. அப்புறம் அவர் சாப்பிடவே வேண்டாம்னு சொல்லி என்னை இழுத்துட்டு வந்துட்டார். வீட்டில் வந்து ஒரே சண்டை. இனி பாபு கூட நான் பேசவே கூடாதான், பேசுனேன்னா சங்க பிடிச்சி நெரிச்சு தூக்கிடுவேங்க இருக்கா. எவ்வளோ திமிரு பத்தியலா.
ஏட்டி கீதா, உன்ன சொன்னோம்லாட்டி அவங்க குடும்பமா போறாங்க, நீ எதுக்கு போன? சரி, கொஞ்சம் கூட அறிவே இல்லப்பா உங்க ரெண்டு பேருக்கும். அங்க போய் யாராவது ஆடுவாங்களாட்டி? ஏட்டி எம்டி வீட்டுல போய் யாராவது ஆடுவாங்களா?
ஏன் அதில் என்ன தப்பு? அங்கே ஒரு பொம்பளை இருந்தது, அது எங்கிட்ட பேசிட்டே இருந்தது. திறமை இருக்கா, என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க, நாங்கள் சும்மா ஆடிட்டு இருந்தோம்.
பாபு பாவம், உன்னைய கூட்டு போய் நல்லா கேவலப்பட்டு நிக்காரு. பேசாதப்ப அவர்கிட்ட, அவரா பேசும்போது பேசுங்க.
ஆமாக்கா, வீட்டுக்கும் போக வேண்டான்னு முடிவெடுத்திருக்கேங்க்கா. ஒரு ஒரு வாரம் உங்கள் வீட்டில் தங்கட்டுமா?
இங்க ஏற்கனவே இந்த கிழவரோட கடந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இல்ல இவ வேறயா?
ஏட்டி, இங்க எதுக்கு தங்கணும்? சுந்தரி வீடு சும்மா தானே இருக்கு, அங்கே போய் ரூமா. நானும் வரேன் அப்படியே. என் அவனை கூப்பிட்டு வரேன், இல்லைன்னா அவனை புருஷன் விட்டு வரேன்.
சுந்தரி வீடுனா சுந்தரி வீட்டில் நம்ம மட்டும் தான் இருக்க முடியும். இந்த அக்கா வீட்டிலலாம் நல்ல சல சக்க சக்க சக்கன்னு இருக்கும். அந்த பிள்ளைகள் இருக்கு. இந்த புது தாத்தா வேற இருக்கார்ல, அதான் கேட்டேன்.
பங்கூஸ், என்ன சொல்றீங்க? இருக்கட்டுமா 2-3 நாளைக்கு நாங்கள் இங்கே?
ஆ இருங்கம்மா, உங்களை யாரும் வேண்டானா. கொஞ்சம் சேட்டை கிட்ட பண்ணாம அந்த புது தாத்தா கிட்ட வம்பு எதுவும் இழுக்காம இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரிக்கா, ஒரு பேக்கில் துணி எடுத்து வச்சுட்டு வரேன். என் பிள்ளையை கூட்டு வரேன். இல்லை பிள்ளை வரமாட்டேன், அத்தை பாட்டி கூட தான் இருப்பேன்னா விட்டுருவோம். அவளை கூட்டு வரணும்க்கா. பாபுக்கிட்ட அந்த பிள்ளையை காட்டவே கூடாது. அப்போ தான் யாருமே தெரியும்.
சும்மா சண்டை கிண்டை போட்டு கிடக்காதட்டி, உன் புருஷனை மன்னிப்பு கட்டு பேசு.
தப்பே பண்ணாமல் நான் எதுக்குக்கா மன்னிப்பு கேட்கணும்? அவரே என் காலை விழுந்து கூப்பிட்டா தான் போவேன்.
அதெல்லாம் இந்த சென்மத்துல நடக்காது போ.